இதுக்குள்ளே இருக்கா?
அந்த இருக்கு வருப்பா.
ஆமாம்.
சாக்கு
அண்ணே, கல்லை தூக்குறதுக்கு ஏற்பாடு பண்ண மாட்டிக்கிட்டேன் போல பாவம். ஃபுல்லாக
அதான்
எப்போ இருந்து? இப்போ காலையில் தான் பார்க்குறீங்களா?
காலையில தான் பார்த்தோம்.
காலையில் தான் பார்க்குறீங்க.
ஆ நைட்டு பார்க்கலாம்.
நைட்டு எதுவும் அந்த மாதிரி பார்க்கல.
நைட்டு இங்கிட்டு தான் நான் போய்க்கு வந்துட்டு இருந்தேன்.
ஆ ஐயோ கடவுளே, கல்லும் நல்லா பெரிய கல்லாக இருக்கே.
இங்கிட்டு இப்படி இங்கிட்டு தான் பாருங்க. செத்து போச்சா? உயிர் இருக்குல்ல,
வரேன் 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 இருங்க.
உயிர்ல இருக்கு.
இன்னொரு ஆள் ஓ மயனு கொடுப்பா. தம்பி இருக்கா மயனு?
ம் எறும்புச்சிருச்சு.
ஆ இதாயிருச்சு.
செத்து போச்சுமா?
செத்து போச்சு.
உயிர் இருந்துச்சுன்னா நகண்டுச்சுன்ற எறும்புச்சு போச்சு. இல்ல மண்டை தூக்குச்சு.
இந்த எதுக்குல
இந்த இருக்கு அடிச்சுட்டு
செத்து போச்சு.
கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்கக்கா, தண்ணி கொண்டு வாங்க. ஒரு கப்பில் தண்ணி கொண்டு வாங்க.
மண்டையாது.
ம்
ஏய் அவன் தெரியும் வா என்படி.
சார்பா முடியாது தெரியாது தம்பி.
அவ்வளோதான். என்னாச்சு? உள்ள மாட்டி கையை அடி வெட்டுரு.
மண்டையில் அடிபட்டு
எங்க எந்த கல் உள்ள மாட்டேங்குது?
அந்த காலப்புறம் தூக்கணும்.
ஏதாவது சாப்பிட வந்துட்டு லாக் ஆயிடுச்சுன்னா நீங்கள் காலையில் தான் இப்போ பார்க்குறீங்க யதார்த்தமாக.
நான் காலையில தான் இப்போ நான் அது வார்த்தொழிக்க போனவ.
நைட்லேயே இருந்திருக்கும், நீங்கள் பார்க்கல.
ஏ நைட்டில் நான் இதெல்லாம் மீன் கொண்டு போய் தண்ணி ஊற்றுனேன். அப்பெல்லாம் இல்லை இல்லை நான் பாட்டு வீட்டுக்குள்ள தான் போனேன், வீட்டுக்குள்ள தான் வந்தேன். ஏன்னா லைட்டாக இருக்கு.
இங்கிட்டு லைட்டு வந்துருக்குமா? பல்ப் போடணுமா?
அப்பெல்லாம் இல்லை.
கல்லில் மாட்டி சிக்கிக்கிருச்சு.
அது அப்படியே எரிக்குது.
சிக்கிக்கிட்டு வெளியே முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி இதாயிருச்சு. அதுவா
எவ்வளோ நீட்டமாக இருக்குது இது. அது
இந்த இந்த இடத்துல மாட்டிருக்கு கரெக்டாக.
ம்
அதான் தலையா?
ம் பாம்பு ரோடு இருந்துச்சு, அப்படி தான்
ம், தலைதான் அது.
ஆ
தலை சின்ன தலையா.
ஆ,
இப்படிதான் கடந்துச்சுடா. நான் வாலியோட இருந்துச்சு இப்படி எத்த போனேன், எத்த போனவ இல்லை இது ஒரு இப்படிதான் கடந்துச்சு.
ம்
சரி என்ன வாலி நைட் இல்லையே நம்ம போக இல்லைன்னு இப்படி எத்த போனேன். இல்லை இது ஒரு சைஸா இருக்கே, இல்லை எத்தக்கூடாது வந்துடுன்னு அப்படி அப்படி பார்த்தேன். பாம்பு தடி என்ன
இந்த இதுதான் அடி விட்டுருக்கு
ம் இந்த பா
உள்ள.
வர போச்சு.
நான் இதை கூட அடிக்க மாட்டேன். வா.
ஆமாடப்ப.
பொழைச்சுக்க.
இது என்னம்மா இது பாம்புல ஏதோ ஒரு கலராக இருக்கு.
இல்லை வெள்ளை சாரா, வெள்ளை சாரா
இது கடிச்சா விஷமில்லப்பா.
ஆ
விஷம்ல விஷம்ல.
விஷம் அது.
ஃபஸ்ட்டு நீங்கள் தான் பார்க்குறீங்க.
நான்
எப்படி இங்கே கூட்டிக்கிட்டு இருந்தீங்களா? ஆ ஆ
ஆஹா எந்திரிச்சு சும்மா இப்படி போயிட்டு வருவோம்ட்டு போனவ.
சரி சரி.
போயிட்டு கிட்ட போய் இப்படி பார்த்தேன்.
ஆ ஆ
இப்படி பார்த்துட்டு அப்படின்ட்டு என்ன என்னன்ற எங்க அண்ணன் என்ன தாட்டி பயந்து ஓடிக்கிருக்கு.
ம்
மண்டை உச்சுனூடா.
ஆ
மண்டை மட்டும் எந்த பாம்புக்குமே துண்டு சின்னதாக தாங்க.
ஆ ஆ,
இல்லை.
ஓடி போயிடாதா?
ஆ.
ஏப்பா ஒரு நான் பார்க்குறேன், கோழி குஞ்சை பிடிச்சி கத்த விடுதுப்பா.
ம்
போய் கிட்ட போய் பார்த்து பாம்பு அது அப்படின்னு ஓடி வந்துட்டு பாம்பு இந்த இந்த குஞ்சை பிடிச்சி கத்த விடுதுப்பா கோழி குஞ்சை.
ம் ஸோ அங்கே போய் பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு வந்து இறந்துருச்சுங்க. ஸோ அந்த பாம்பு வந்து கல்லுக்கு இடையில இங்கே பாருங்க மாட்டி அது இறந்துருச்சு. நைட்டே மாட்டியிருக்கும் போல். இவங்க காலையில் எந்திரிச்சு வாசல் தெளிக்கிறப்ப பார்த்துருப்பாங்க. ஸோ பார்த்துட்டு கால் பண்ணாங்க. அந்த பாம்பு அதுவாக இறந்துருச்சு. ஸோ பாம்பு எப்பயுமே பார்த்தீங்கன்னா சின்ன ஓட்டையாக இருந்தாலும் உள்ளே போயிடுவாங்க. ஸோ பயம்னு வர்றப்ப உடம்பை பெருசாக்கிக்கிட்டு அந்த ஓட்டைக்குள்ளே மாட்டிக்கிட்டு வரமாட்டாங்க, வெளியில் வர முடியாமல் தவிச்சிருவாங்க. ஸோ ஆள் பார்த்தோன்னா காப்பாற்றிடலாம். பட் இது நைட்டே மாட்டி காலையில் இறந்துருச்சு. ஸோ இப்போ இந்த இறந்த பாம்பை வந்து நம்ம கண்டிப்பாக புதைச்சிடணுங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறோம்னா, இறந்த பாம்புலேருந்து வந்து நச்சு நீர் வெளியே வரும். ஸோ அந்த நச்சு நீர் வெளியே வர்றப்ப அங்கங்கே பக்கத்தில் இருக்கிற பாம்புகளும் அந்த இருக்கு தே தேடி வந்துடும். ஸோ அதனால தான் இறந்த பாம்பை வந்து கண்டிப்பாக புதைச்சிடணும். மஞ்சள் குங்குமம் போட்டுக்கோங்க கண்டிப்பான முறையில். ஸோ நிறைய பேர் வந்து பாம்பு வந்து அடிச்சிட்டோம் அப்படின்னா பழி வாங்க வரும் அப்படின்லாம் நினைக்கிறீங்க. அந்த மாதிரி எதுவும் கிடையாது. பாம்பு வந்து ஞாபக சக்தியே கிடையாது. பழி வாங்குற எண்ணம் வந்து நம்ம மனிதர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ யார் பாம்பை தெரியாமல் அடிச்சிருவீங்க, இல்லை நிறைய பேர் தோரணைக்கு அடிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. அப்படி ப அடிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் போட்டு புதைச்சிருங்க. இல்லைன்னா அருகில் இருக்கிற பாம்பு அந்த நச்சு நீர் வாடைக்கு வர ஆரம்பிச்சிடும். எந்த இடத்துல அடிச்சிங்களோ அந்த இடத்துக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இது ஒரு விவசாயி நண்பன். ஸோ வெள்ளிக்கிழமை அதுமா இறந்துருக்கு. இது ஆத்மா சாந்தி அடைய நல்லபடியாக போய் அடுத்த ஜென்மம் எடுத்து வா. கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் போட்டு புதைச்சிருங்க. வெறுமனையை புதைச்சிங்கன்னா பைரவர் வந்து தோண்டிடுவாங்க. ஸோ அதுக்காக தான் மஞ்சள் குங்குமம் சேர்க்க சொல்கிறோம்.